நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து மிக சக்தி வாய்ந்த ஒரு பரிகாரம். அதாவது எல்லா வித கஷ்டங்களையும் அனுபவித்து வருவார்கள். என்ன செஞ்சாலும் நடக்கலை, 3 மாதமாக நடக்க மாட்டேங்குது, 1 வருஷமாக நடக்க மாட்டேங்குது, 1.5 வருஷமாக என்னென்னமோ ட்ரை பண்ணுறேன், என்னுடைய எஃபோர்ட் வந்து எவ்வளவோ போட்டு பார்த்துட்ருக்கேன், ஆனால் எவ்வளோ எஃபோர்ட் போட்டாலும் அந்த விஷயம் வந்து நடக்க மாட்டேங்குது. கரெக்டாக முடிகிற மாதிரி வந்து இருக்குது, முடியும் நிலையில் வந்து இருக்குது, ஆனால் என்னால் வந்து விஷயத்தை வந்து வெற்றிகரமாக முடிக்க முடியவில்லை, எப்பவும் தோல்வியே சந்தித்து கொண்டிருக்கிறேன். இதுதான் வந்து என்னிடம் வருபவர்களின் பல பேருடைய ஒரு குறைபாடாக இருக்கிறது. இந்த பலர் குறைபட்டு கொள்வது வந்து இந்த மாதிரியான விஷயம்தான். இந்த மாதிரி இருக்கிறதுல என்ன விஷயம், எதனால இந்த மாதிரி நடந்தது, ஏன் நமக்கு வந்து நம்ம வந்து கடவுள் வழிபடுறது இல்லையா, நம்ம வந்து நல்ல விஷயங்கள் செய்வது இல்லையா, நம்ம வந்து கெட்டதே நினைக்கிறது இல்லையே, இந்த மாதிரியெல்லாம் வந்து நிறைய வந்து அங்கலாய்ப்புகள், ஒரு எதிர்மறையான சிந்தனைகள் தான் இருக்குது. அதையெல்லாம் வந்து இந்த பரிகாரத்தின் மூலம் தவிடு பொடியாக்கி விடலாம் என்பது நிதர்சனமான உண்மை. இதை வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மாதம் ஒரு முறை செய்யலாம். இது மாதம் ஒரு முறை தொடர்ந்து ஒரு 8 மாதங்கள் அல்லது 9 மாதங்கள் வரைக்கும் நீங்கள் செஞ்சுட்டு வரலாம். மாதத்தில் ஒரு நாள் செஞ்சால் போதும். இதை வந்து இதுவும் வந்து ஒரு சூரிய உதயத்தின் போது சூரியனை பார்த்தவாறு செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆற்றங்கரை, சுத்தமான ஆற்றங்கரை அல்லது குளக்கரை அல்லது அருவி அல்லது கடற்கரை, இந்த மாதிரியான இடங்களில் போய் நின்று கொண்டு சூரியன் எழும் வேளையில் இதுக்கு வந்து சில ஒரு முன்னேற்பாடுகள் தேவை. இதை நீங்கள் வந்து போகும்பொழுதே சூரியனை வழிபட அந்த நேரத்தில், சூரியன் எழும் நேரத்தில் நீங்கள் போகும்போதே, போகிறதுக்கு முன்னாலேயே வந்து வீட்டிலிருந்தே உங்களின் உயரத்தை ஒரு சிகப்பு நூலால் அளந்து கொள்ளுங்கள். சிகப்பு நூலால் உங்களின் உயரத்தை அளந்து அந்த நூலை தேங்காயில் கட்டணும். தேங்காயில் கட்டிட்டு அந்த நூலை கட்டிவிட்டு இதை இந்த கட்டிய தேங்காயோட நூலை கட்டின தேங்காயோட எடுத்துகிட்டு போயிட்டு கடற்கரை முன்னால் சூரியனை பார்த்து சூரியனை கண் திறந்தவாறு வழிபட்டு உங்களுடைய தேவைகள் என்னவோ, உங்களுடைய குறைகள் என்னவோ, அந்த குறைகள் எல்லாவற்றையும் கூறி உங்களின் தலையை ஒரு முறை வலதுபுறமாகவும் உங்கள் உடலை ஒரு புறம் வலதுபுறமாகவும் சுற்றிவிட்டு எவ்வளவு தூரம் தூர எரிய முடியுமோ அந்த தேங்காயை குளத்திற்குள்ளோ ஆற்றிற்குள்ளோ ஏரியோ அல்லது நீர்வீழ்ச்சியோ அல்லது கடற்கரையோ எங்கே நீங்கள் போகிறீங்களோ அந்த இடத்துல எவ்வளவு தூரமாக தூர எரிய முடியுமோ அதை எரிந்து விடலாம். எரிந்துவிட்டு நீங்கள் வந்து விடலாம். இது பல நன்மைகளை உங்களின் பின்னாலேயே வர செய்யும். இதை நீங்கள் வந்து அனுபவத்தில் காணலாம். செஞ்சு பயனடையுங்க. நமஸ்காரம்.